இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய சாயங்கால நேர வணக்கம். யூடியூப்பில் பார்த்துன்னு இருக்கும்போது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை காட்டுறாங்க. அதே போல் விசிகா விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தொண்டர்கள் அவங்க ஒரு நாலஞ்சு பேர் அந்த கும்பல் அண்ணனை தாக்குறாங்க, செருப்புலெல்லாம் அடிக்கிறாங்க. போலீஸு இருக்குது, அதை மிஞ்சி கையை தூக்கின்னு வந்து செருப்பில் அடிக்கிறான். ஒருத்தன் அவனா அவ்வளோ பெரிய ஆம்பளையா அவன்? போலீஸ்காரங்க எதுக்கு இருக்கிறீங்க நீங்கள்? ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் யாருன்னா இருக்கட்டுங்க, நீ வந்து செருப்பில் அடிக்கிறாங்க, நீ கை பிடிக்கிற குட்டு பல பல நாள் குட்டு தெத்து வண்டி தானே, குற்றவாளி மாதிரி தானே அவன். வாலிபமான பசங்க ஒரு பெரிய மனுஷனை போட்டு அடிக்கிறான். அவர் சைடு யாருன்னா அவர் ஒண்டி தானே சண்டை போடுறாரு. பொட்டை பசங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நின்று அடிக்க வேண்டியது தானே. பசங்க வீசிக்காரர் வந்துட்டா பெரிய மயிராணி ஒருத்த சோழவரத்துக்கு வாடா, என் பேர் சொல்கிறேன் கேட்டுக்கடா, ஜார்ஜிடா, ஜார்ஜ் sholavaram george. ஒருத்த எங்கே வேணா வந்து கேளு, பெரிய காலனி என் வீடு, நீ எத்தனை பேர்னா 1000 பேர் வா. ஒருத்த அசிங்கமாக கேட்டுருவான். அப்புறம் அவர் யாரா? ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா எந்த ஜாதிரா? ஒருத்த பொறுக்கி, உனக்கு அந்த புத்தி இருக்குதால. அவர் எந்த கேஸ்டரா? ஒரே கேஸ்டில் இருந்து ஒருத்த வெட்டிங்க சாவறீங்களே, ஒருத்தன் அறிவு இல்லை. மற்றவன் தான் மற்ற கேஸ்டில் இருந்து அடிக்கிறான் நம்மளன்னு போது எல்லாம் பெரிய இது கீச்சிடுறான்றீங்க. வெட்டிங் சாவர எவ்வளோ துட்டு கொடுத்தாங்க உனக்கு? அவ்வளோ உஷாராக வந்து அடிக்கிறான் வாலிபமான பையன். அவருக்கு 50 வயசுக்கு மேலே இருக்கும் பாவம். அவர் ஒரே ஒருத்தர் யாருன்னா அவராக கூட இருந்து உங்களை அடிச்சாங்களா? எல்லாம் தடுக்கு தான் தடுக்கிறானுங்க. போலீஸும் தடுக்கிறான், அந்த பையன் அவராக கூட இருக்கணும் தடுக்கிறான். அதெல்லாம் மிஞ்சி அவர் என்னமோ பெரிய அம்மா இருக்கும் மற்ற ரவுடி மாதிரி ஒரு செருப்பை கையில் எடுத்துன்னு அடிக்கிறாரு, இன்னொருத்தர் செருப்பை எடுத்து அடிக்கிறாரு. பொட்டை பசங்கடா நீங்களாம். ஒருத்த ஆம்பளையா இருந்தால் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு நான் வரேன்டா சப்போர்ட்டு, சோழவரத்துக்கு வந்துடுறா, அவர் வர சொல்கிறேன்டா, ஒருத்தன் நீ கை வச்சுட்டு போயிடுறா பார்க்கலாம். நீ எவனானா வச்சிடுறா நீ விசிகாவை சோழவரத்துக்கு. ஒருத்தன் எங்களுக்கு மிஞ்சி ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருத்தன் அப்புறம் வேறு மாதிரி போய்டும் கதை. ஒரே கேஸ்ட்டு தெரியும், எல்லாம் தெரியும், தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி பண்ணுறேன்னா யாரை மானத்தை வாங்குற நீ? வேறு ஜாதியில் இருக்கிறவன் தான் நம்மளை மட்டமாக நினைக்கிறான். கை நீட்டுறீங்க அப்படியா? அவர் ஒண்டி இருந்து பாவம் சட்டையெல்லாம் கூட கிழிஞ்சிச்சு, அதை காட்டுறான் நான் டிவியில். அவ்வளோ உஷாராக வந்து ஓடி ஓடி வந்து அடிக்கிற நீ அவ்வளோ பெரிய ரவுடியா? நீ ஆம்பளை தானே, மொத்தம் வண்டி கொண்டி மோத வண்டி தானே. அவர் வர்றாரு தெத்தின்னு வர்றாரு, ஓடுறீங்களே பொட்டை பசங்க, ஒருத்த பொட்டை நாய்ங்க ஓடுமே அதுமாரி ஓடுறீங்களே. எல்லாம் மொத்த ஆம்பளைங்களே கிடையாது. மூர்த்தி நான் உன் சைடு நான் இருக்கிறேன், கவலைப்படாத. sholavaram george YouTuber, என் யூடியூபர் நான்.